அன்பர்களே, இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின இந்த உள்ளியை இந்த பெரிய அளவில் எடுத்து வச்சிருக்கிறேன், நடப்போகிறேன். இது ரெண்டு மூன்று பல்லாக இருக்கிறத பல்லை பிரித்து போட்டு நடப்போகிறேன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். ரூபி அவர்கள் உள்ளி எப்படி நடுறது என்று சொல்லி கேட்டிருந்தார்கள். போன வருஷங்களெல்லாம் நான் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், அதை பார்க்கல போலே, ஆனால் பிரச்சனை இல்லை. இந்த முறை நான் எப்படி நடுறேன்ன்றதை காட்டுறேன். நார்மலாக உள்ளி ரூபி என்று சொல்லிக்கல ம மன்னிக்கோணும், அவள் அம்மாவா அக்காவான்ட்டு எனக்கு தெரியலையே. ஆனால் இதில் எழுதியிருந்தவ இப்படி உள்ளி நடுறது எனக்கு போடுங்கோன்னு சொல்லி ஒரு சில நாட்கள் தான் இப்போ போட்டிருந்தபடியினால நான் இதை தயாரிக்கின்றேன். நார்மலாக உள்ளி எப்போ நடணும் என்று சொன்னால் ஒன்பதாம் மாதத்தில் இருந்து பதினோராம் மாதம் மட்டும் நடலாம். கூடுதலான மக்கள் பத்தாம் மாதம் நடுவார்கள். ஏனென்று சொன்னால் ஒன்பதாம் மாதம் இன்னும் சமருக்கு வச்ச பயிர்கள் எடுத்து முடித்து அதை ஒழுங்கு பண்ண லேட் ஆகும். சில பேர் அதுக்கண்டிடம் வச்சிருந்தால் நேரத்துக்கு ஒன்பதாம் மாதம் வச்சிருவினாம். இல்லையே அந்த பயிர்களை எடுத்து முடித்த உடனே பத்தாம் மாதம் கூடுதலாக நடலாம். அந்த பத்தாம் மாதமும் உங்களுக்கு ஒழுங்கு பண்ணி முடியலை, நேரம் கிடைக்கல என்று சொன்னால் பதினோராம் மாதமும் நடலாம். நான் கூடுதலாக ஒன்பதாம் மாதத்தில் உங்களுக்கு கூட இடம் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவை ஒன்பதாம் மாதம் வச்சு, அல்லது பத்தாம் மாதம் இன்னொரு பகுதியை ஒழுங்கு பண்ணின பகுதியை முடிச்சு அப்புறம் பதினோராம் மாதமுமே நடலாம். நீங்கள் இந்த மூன்று மாதத்துக்குள்ளே எப்போ நட்டாலுமே நீங்கள் ஏழாம் மாதம் கூடுதலாக அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சூப்பர் மார்க்கெட் வழியே வாங்குகிற உள்ளி நீங்கள் அந்த உள்ளி கொஞ்சம் ஏர்லியாக, அதாவது ஆறாம் மாதமே அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் இதுக்கு விதை உள்ளியண்டு அம்புட்டா வாங்குங்கோ, கூடுதலாக விலையாகத்தான் இருக்கும். இப்போ நார்மலாக வாங்குகிற உள்ளியை விட விதை உள்ளியண்டு வாங்கக்குள்ள கூடுதலாக விலை கூட சில சில இடங்களில் வந்திருக்கும். அதாவது வெங்காயம் விதை வெங்காயமாக எங்கே வாங்குவீங்களோ அந்த கடைகளில் கூட பூக்கண்ட கடைகள் அப்படியான ச இதுகள் சம்மந்தப்பட்ட விற்கக்குள்ள அங்கே வாங்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மார்க்கெட் வழியே வாங்குகிற உள்ளியை சில இடத்துல இதுக்கிட்ட பெரிய உள்ளியாயே இருக்குது. அப்போ சி நீங்கள் நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினா ஒரு அளவான அளவாக தான் இருக்கும் சின்னனா. அப்போ எவ்வளவு தூரம் பெரிய உள்ளியாக நீங்கள் நடுறீங்களோ அதுதான் மிக மிக சிறந்தது. அப்படி இல்லாத நீங்கள் நீங்கள் கிடைக்கிற உள்ளியை நடுங்கோ. எனக்கு விதை உள்ளி கிடைக்கல, பெரிய உள்ளி கிடைக்கல, ஒரு யோசனையும் வேண்டாம். அந்த கிடைக்கிற உள்ளியை நட்டால் அது எடுக்கலே அது ஓரளவு பெரிய உள்ளியாக வரும். அதே அடுத்த முறை அதே உள்ளியை நீங்கள் விதை உள்ளியாக பாவிக்கலாம். அதை வச்செடுக்கல திரும்ப அந்த பெரிய உள்ளி இதுக்கு வரும். மற்றது விதை உள்ளி வசதியான நீங்கள் விதை உள்ளி எடுத்து கூட நீங்கள் நடலாம். இந்த விதை இது நடைக்குள்ள நாங்கள் இனி எப்படி நட போகிறோம்ன்ற விஷயத்தை வருவோம். முதல்ல நாங்கள் போன வருஷம் முதல் தடவையாக நீங்கள் உள்ளி நடுறதுன்னு சொன்னால் இதுக்கு முதல் வேறு பயிர் தான் வச்சிருப்பீர்கள். அப்போ பரவாயில்லை, நீங்கள் எந்த இடம் நீங்கள் பயிர் எடுத்தீங்களோ அந்த இடத்தை பதப்படுத்தி போட்டு நீங்கள் அந்த இடம் போதிய பசலை இருந்தாலும் அதை போதிய பசலை இருந்தால் கட்டாயம் அதுக்கு பசலை கொடுக்கணுமன்றது இல்லை, வடிவாக பதப்படுத்தி போட்டு அந்த இடத்துல உள்ளியை நடலாம். இப்போ நான் என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால், முதல் அதில் தக்காளி இதுகள் வச்சு கொண்டிருந்தது, தக்காளியும் மிளகண்டன் நட்ட இடத்தை அதை பதப்படுத்தி கிண்டி வெட்டின இலகுழி எல்லாத்தையும் அதோட தாட்டு குதிரை சாணத்தையும் தாட்டினான். நீங்கள் கேட்பீங்க, இப்போ நட போடுறீங்க உடனே நீங்கள் இந்த பசலையில போடுறீங்களே இது இப்போ சரியான்னு கேட்பீங்க. இப்போ போட்ட பசலை நான் இப்போ தர்ற பயிருக்கு அல்ல. இந்த உள்ளி எடுத்த உடனே நான் ஏழாம் மாதம் உள்ளி எடுத்துட்டு அதே கையோட ஒரு கீரையை விதைக்கிறனோ, சக்கரவள்ளி கிழங்க வைக்கிறனோ, பீட்ரூட்டை வைக்கிறனோ, ஏதோ ஒன்று அந்த இடத்துல வைக்க போகிறேன். அப்போ அதுக்கிடையில் இந்த பசலை த தாட்டு அது வைக்கிறதுக்கு டைம் பத்தாது. அப்போ இப்போவே நான் உள்ளி வைக்கல இந்த விண்டர் நேரத்துக்கு நல்லா தாட்டதை போட்டுட்டு, ஆனால் அந்த இடம் நல்ல பசலையாக இருக்குது, உள்ளிக்கு காணும். அது எடுத்து மெட்ட பயிர் வைக்கிறதுக்காக நான் கீழே அதை ரெடி பண்ணி எல்லா குழியெல்லாம் தாட்ட விட்டாச்சு. அதை பதப்படுத்துகிறேன். நீங்களும் அப்படி உங்களுக்கு வெட்டுற குழியோ வீட்டில் மற்ற மரஞ்செடி கொடிகள், அதாவது போஞ்சி எல்லாம் காய்ச்சி முடிஞ்சிருக்கும், அந்த சுரக்காய் மரம் காய்ச்சி முடிச்சிருக்கும். அப்போ அதுகள் தக்காளிகள் அதுகளெல்லாம் வெட்டிக்கிட்டி அதுகளை தாக்கலாம். தாட்டு போட்டு மற்றது சருகுகள் இருந்தால் கூட்டி எடுக்கிற சருகோ வசதியாக எடுக்கக்கூடியதாக இருந்தால் கூட அதையும் எடுத்து கலந்து மிக்ஸ் பண்ணி இதண்டலாம். குதிரை சாணம் அல்லது மாட்டு சாணம். இப்போ இப்போ ஒரு இடங்களில் போன போது முயல் புழுக்கை என்று சொல்லியிருந்தார்கள். அந்த முயல் புழ புழுக்கை நீங்கள் நேரடியாகவே மேலே போடலாம் என்று கூட சொல்லியிருந்தார்கள். அப்போ அப்படி சந்தர்ப்பம் கிடைச்சா கூட நீங்கள் முயல் வளர்க்குற இடத்துல சொல்லி நான் போட காசு எடுக்க மாட்டேன்னு நீங்கள் சும்மாவே வாங்கலாம். நீங்கள் கிராமப்புறங்கள் பண்ணைகளை ஒட்டி வாழ்கிற நீங்களாக இருந்தால் நீங்கள் அங்கே சென்று நீங்கள் பயப்படாமல் கேட்கலாம், எனக்கு குதிரை சாணம் கொஞ்சம் தோட்டத்துக்கு வேணும், அல்லது மாட்டுச்சாணம் வேண்டாம் மாட்டுச்சாணம் எது கிடைக்குதோ நீங்கள் அதை இதண்டலாம். அந்த குதிரை சாணமோ மாட்டுச்சாணம் போடும் போதும் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா போட்டால் போதும். ஏன்னு சொன்னால் நீங்கள் இந்த வருஷம் போடுறது அடுத்த வருஷம்தான் அதுக்கு அதுண்ட பலன் தரும். அப்போ ஒன்றை விட்டு ஒரு ச ஒரு வருஷத்துக்கு போட்டு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒரு வருஷத்துக்கு போட்டால் காணுமில்லை, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் இந்த வருஷத்துக்கு குதிரை சாணத்தை தாட்டா அடுத்த வருஷத்துக்கு ஒரு குப்பையோ அப்படி அடுத்த வருஷத்துக்கு கொம்போஸ்ட் இன்னொரு வீடியோவில் காணொலியில் கூட சொல்லியிருந்தேன். முள் டிப்போக்களில் போய் நீங்கள் இந்த கொம்போஸ்ட் இது எடுக்கலாம். அதை கூடவே உங்களுக்கு இப்படி குப்பை கிடைக்கல, அந்த சருகு கிடைக்கல, குதிரை சாணம் கிடைக்கலையேண்டா அது நல்ல மலிவாக விற்கப்படுது, மலிவாக கொடுக்கப்படுது. அதை நீங்கள் இடத்துக்கிடம் வித்தியாசம் விலைகள் மலிவாக சில இடங்களில் தாராளமாக எடுக்கலாம், சில இடத்துல ஓரளவு விலை இருக்கும். அப்போ அங்கே போய் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து அதை பரவி விட்டாலே உங்களுக்கு தாராளம். அதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் குதிரை சாணம் மாட்டுச்சாணம் மட்டும் போடணுமென்ட்டு இல்லை, அதை போட்டாலே போதும். அதை போட்டுட்டு இப்போ உள்ளி நடலாம். உள்ளி நடைக்கல இப்போ நான் சென்ற வருடம் நார்மலாக மார்க்கெட்டில் உள்ள உள்ளியும் வாங்கி நட்டேன் நான். அதையுமே எடுத்து வச்சிருந்து வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் அது பெரிய வெங்காயம் அளவு வந்திருக்கு. அதை புரிம்பா அது ஒரு பக்கம் நட போகிறேன். அது எடு அது ரெண்டாந்திர நடைக்குள்ள பல்லு பல்லு வருதாண்டு முதல் முறை நடைக்குள்ள அதில் எல்லாத்துலேயும் பல்லு வைக்க இல்லை. ஒரு உள்ளியாக தான் பெருசாக இருந்தது. ஒரு அஞ்சாறு உள்ளியில் தான் நாக பெருசில் வந்தோடனே ஒரு பல்லு சின்ன, ரெண்டு பல்லு சின்ன, அல்லது ஒரு பல்லு சின்ன, அதை விட நடுவில் பெரிய பல்லாக இருந்தது. அதை இப்போ நான் காட்டுவேன், நடப்போகிறேன். அதை விட்டு நான் நார்மலாக விதை உள்ளி நட்டு எடுத்ததில் இருந்து நான் எல்லாம் உளுத்தி வச்சிருக்கிறேன், அதை நடப்போகிறேன். மற்றது இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். நடவுக்கு முதல் இந்த உள்ளியை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால், இப்போ அன்றைக்கும் ஒரு இடத்துல போன போது உள்ளியை வாங்கல, பெரிய உள்ளியண்டு விதைக்கண்டு வாங்கியிருக்கணும். அது தண்டு பச்சையாக இன்னமும் இருக்குது. அதை நீங்கள் உடனேயே உளுத்தி பல்லு பல்லா கலட்டி அதை வடிவாப்பிக்கணுமாக உரித்து மூலிகைகள் அறுபடாமல் வடிவாத ஒவ்வொன்றா ஒன்றா தனித்தனியாக்கி காய விடணும். அப்போ காய விட்டீங்கன்னு சொன்னால் அந்த தண்டு நீண்டு இருக்கிறதே அதை வெட்டுங்கோ, தனித்தனி பல்லாக உளுத்தி ஒரு ஒரு கிழமை காய விடுங்கோ. காய விட்டதுக்கு அப்புறம் நடுங்கோ. அந்த பச்சையோட நட்டால் சிறப்பாக நல்லதாக நல்ல விளைச்சலை இதாக தராது, சிலது அழுகிப்போம், அப்படியெல்லாம் இருக்கும், அழுகும் கூடுதலாக. அதுக்காகத்தான் இந்த விஷயத்தை கவனிக்கணும். ஆனால் இப்போ நாங்கள் எடுத்த உள்ளியே நடலாமோன்று கேட்பீங்க. எடுத்த உள்ளி தாராளமாக நடலாம். என்னென்னு சொன்னால் நாங்கள் ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதத்துலேயே எடுத்திருக்கிறோம். ஜூலை ஆகஸ்ட் ரெண்டு மாதம் முந்தி பிந்தி நட்டபடியாக எடுத்திருக்கிறோம். அந்த உள்ளி இவ்வளோ நாளைக்கு வடிவாக காஞ்சிட்டுது. அப்போ அந்த உள்ளியைத்தான் நான் இப்போ நட போகிறேன். கொஞ்சம் உள்ளி ஏற்கனவே நான் இப்போ ரெண்டு கிழமைக்கு முதலே ரெண்டு மூன்று கிழமையாச்சு நட்டு அதையுமே நான் இப்போ உங்களுக்கு காட்டுவேன். அது முளைச்சி வருது. அந்த முளை வந்துட்டுது என்று நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்னென்னு சொன்னால் வெங் இந்த உள்ளி விண்டருக்குரிய பயிர். நீங்கள் விண்டருக்கு வைக்கிறதான் விதைக்காகவும் பாவிக்கலாம். மற்றது நல்ல ஃபெஸ்டாயும் நல்ல உள்ளியாயும் விதைக்குரிய உள்ளியாக நின்று பிடிக்கும், பழுதாகாது. நீங்கள் சம்மருக்கு வைக்கிற உள்ளி விண்டருக்கு வைக்கிற உள்ளி என்று சொன்னால் மாதம் ஒன்பது பத்து பதினோராம் மாதம் இந்த மூன்றுக்குள்ளே எப்பவும் உங்களுக்கு பத்தாம் மாதம் கூடுதலான மக்கள் வைக்கிறார்கள். யாருக்கிட்ட பத்துண்டு சொல்லிவிடும். ஆனால் ஒன்பதை நீங்கள் கடைசியில் வைக்கலாம், பதினோராம் மாதம் மட்டும் வைக்கலாம். சமருக்குரிய உள்ளி நாலாம் மாதம் வைக்க வேணும் கூடுதலாக. அப்படி நாலாம் மாதம் நீங்கள் பிந்தினா அஞ்சாம் மாதம் கூட வைக்கலாம். நாலாம் மாதம் இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் நடுறீங்க தானே, அந்த நேரங்களில் நீங்கள் இந்த உள்ளியை நடலாம். இந்த உள்ளி நீங்கள் கறிக்கு பாவிக்கலாமே ஒழிய விதைக்கு பாவிக்கிறதுக்கு விசேஷம் இல்லை. அதனால தான் விண்டருக்கு நீங்கள் அப்படி கறிக்கு பாவிக்க போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு கிடைக்கல, இடம் தயார் பண்ண இல்லைன்னு சொன்னால் சமருக்கு கூட நீங்கள் நடலாம். உள்ளி எடுத்து அதை எடுத்து நீங்கள் க இதுக்கு சமையலுக்கு பாவிச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு முதல் நாங்கள் நட்ட உள்ளி முளை வந்திருக்குன்றதை காட்டுறேன். மற்றது அதை நட்டு போட்டு நான் ஒன்று புல்லுகள் கண்டபடி வராமல் இருக்கவோ இருக்கவும், மற்றது சில சில இடங்களில் கூடுதலாக ஐஸ் பிடிக்கும். அப்போ அதுக்கு ஒரு பாதுகாப்புக்காக சாடியாக நான் ஈரப்பிடிப்பை வச்சிருக்கிறதுக்குமாக வைக்கலை வாங்கி சாடியாக போட்டிருக்கிறோம். கணக்க நீங்கள் குமிச்சு போடணுமென்ட்டு ஓரளவு மறைச்சு போட்டால் சரி. அந்த இடத்த நான் காட்டி போட்டு இன்றைக்கு ரூபி அக்காவோ ரூபி அம்மாவோ தெரியாது, அவர்களுக்காக நான் இந்த உள்ளி நடப்போறேன். அதையுமே அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அதாவது இந்த முறை புதுசாக நடுறவர்களுக்கு இந்த சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதினா நான் அதுக்கு தொடர்பு கொள்ளுவேன். எப்படி என்று என்ன பிரச்சனைகள் ஏதாவதுன்னு சொன்னால் நேராக உங்களோட தொடர்பு கொள்ளுவேன். மற்றது இப்போ நாங்கள் நேரடியாக உள்ளி நடுற விஷயத்துக்கு போவோம். இதில் நான் காட்டுற உள்ளி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி போன முறை நட்டு எடுத்து வச்சிருக்கிற உள்ளி. இந்த உள்ளியில் இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பல்லே விழே இல்லை, தனியாக வெங்காயம் மாதிரி இருக்குது. இதில் மூன்று பல்லாக இருக்குது. கரையில் ரெண்டு, இங்கே பாருங்க, ஒன்று, இதில் ஒன்று ரெண்டு, இந்த முளை வந்துட்டுது. அந்த நடுற காலம் வேற இந்த முளையை பார்த்தீங்களோ வந்துட்டுது. இப்போ இது மூண்டாக இருக்குது. இந்த நடுக்கொள்ள இருக்கிறது பெருசு. இதில் இப்படி இருக்கிறபடி ஆக இல்லாமல் போயில்லை. அப்போ இது நட்டால் வரும். இப்போ இதை இப்படியே நான் நடப்போகிறேன். இப்படி உள்ளது சூப்பர் மார்க்கெட்டில் எடுத்தது. நான் இந்த இடத்துல எல்லாம் பதப்படுத்தியாச்சு, விளக்கமாக சொல்லி இருக்கிறேன். இந்த இடத்துல தான் இப்படியான உள்ளியை பெரிய உள்ளியண்டைக்குள்ள கொஞ்சம் இடைவெளி விட்டு பதினஞ்சு சென்டிமீட்டரோ இப்போ இருபது சென்டிமீட்டர் விட்டு கூட நடலாம். மற்றது இப்படி உள்ளே பத்து சென்டிமீட்டர், அதாவது இப்படி அளவில் உள்ளதை பத்து சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு இதில் நடலாம். மற்றது இங்கால நாங்கள் நட்டிருக்கிறது சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு மூன்று கிழமை நட்டு போட்டு இப்படி வைக்கலை போட்டிருக்கிறேன். இன்றைக்குலாம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முளை வந்திருக்கிறார். அப்படி பரவலாக இங்கே வந்திருக்குது முளை. மற்றதுகளும் முளைச்சி வந்துடும். இங்கே தண்ணி ஊற்றாமலே அந்த ஈரப்பிடிப்பாக வச்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முளையெல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இதை நாங்கள் மூடி விடலாம். அன்பர்களே, இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின இந்த உள்ளியை இந்த பெரிய அளவில் எடுத்து வச்சிருக்கிறேன், நடப்போகிறேன். இது ரெண்டு மூன்று பல்லாக இருக்கிறத பல்லை பிரித்து போட்டு நடப்போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் நல்ல சாஃப்டாக இருக்குது. அப்படியே நாங்கள் அமர்த்தி விடுறோம். அமர்த்தி போட்டு பிறகு மூடலாம். அப்போ தான் உங்களுக்கு அதை நட்ட இடங்கள் தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தூரம் இடைவெளி விடுறேன். முதல்ல நாங்கள் இதை எவ்வளவு ஆழ்பத்துக்கண்டு சொன்னால் இந்த வெங்காயத்தில் விட கொஞ்சம் ஆழ்பமாக நட வேணும். இது பிறகு கடைசியில் எல்லாம் நட்டு போட்டு மண் மூடுவேன். இதில் பார்க்கல எங்களுக்கு தெரியுது மூன்று பல்லா கிடக்கண்டு. அப்போ பார்த்தீங்களா இந்த இதுக்கு அப்படியே சிலது பிக்கேக்கில் இப்படி வந்துடுது, சிலது தான் இந்த தோல் உறிஞ்சிருக்குது. அதையும் நடலாம்.
ஆக கரையில் கொண்டு போய் நடக்கூடாது. ஏனென்றால் அந்த வைரமாக இருந்தால் பெருக்கிற இடங்களுக்கு சரியான சத்துகள் தண்ணிகள் கிடைக்காட்டி பெருசாக பெருக்காது. நடைக்குள்ள எவ்வளோ தூரத்தில் நட போகிறீங்கன்ட்டு இப்படி வெங்காயத்தை அந்தந்த இடத்துல வச்சுட்டு அடுக்கி போட்டு கூட பிறகு நடுறதுக்கு ஈஸியண்டா நீங்கள் அப்படி கூட நடலாம். இப்போ நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின உள்ளியை அந்த அளவில் ஒரு பக்கமாக நட்டுட்டேன். அதாவது பெரிய உள்ளியாக தவத்தினது. எப்பவும் நாங்கள் சின்னனையும் பெருசையும் மிக்ஸ் பண்ணாமல் நடுறது அதுன்ற விளைச்சலையும் மற்றது எப்படின்றது கவனிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் இதில் வாங்கினது இடைவெளி நான் பார்த்துருக்குறேன், எவ்வளோ இடைவெளியில் நட்டிருக்கிறேன், எப்படி ஆழ்பத்தில் நட்டிருக்கிறேன் இருக்கும். இதை நாங்கள் இப்போ இந்த நட்டதை இப்படியே இப்படி மூடி விட்டால் சரி. கையாலேயே இப்படி பரவி மூடுங்கோ. இப்போ கையால் பரவினதை பார்த்தேன். இல்லை உங்களுக்கு ஈஸியான்னு சொன்னால் இப்படி ஒரு தும்பு தடி வச்சுருந்தா கூட அதால் இப்போ எட்டி நீங்கள் அதுக்குள்ள விளக்காமல் இருக்கிறதுக்கு கூட இது வசதியாக இருக்கும். அதை இப்படி கூட்டின மாதிரி மூடி விட்டீங்கன்றால் சரி. இப்படி மூடி விடுங்க. வெளியில் பெருசாக தெரியணுமெண்டு இல்லை, என்னடா குளிர் படாமல் அது நல்ல ஃபெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நாங்கள் வைக்கல் போட போகிறோம். அப்போ இதுக்கு அந்த ஈரப்பிடிப்புமா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஈரப்பிடிப்பும் இருக்குது. நாங்கள் தண்ணி ஊற்ற மாட்டோம். இனி நாலாம் மாதத்துக்கு அப்புறம், அடுத்த வருஷம் நாலாம் மாதத்துக்கு அப்புறம்தான் நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். மார்க்கெட்டில் உள்ள வாங்கின உள்ளி நட்டுட்டேன் பெருசாக. இது நாங்கள் நட்டு விதை உள்ளியண்ட நட்டு எடுத்த உள்ளியை தனித்தனியாக்கி வச்சிருக்கிறேன். இதைத்தான் இப்போ நட போகிறேன். இதை கூடவே நீங்கள் அந்த அளவு இடைவெளி தெரிகிறதுக்கு வச்சுட்டு நடலாம். இப்படியே உங்களுக்கு நட்டு பழகினு சொல்லி சொன்னால் கை அளவுக்கு அப்படியே வச்சு நட்டு கொண்டு போகலாம். இது நீங்கள் நடைக்குள்ள உரம் போட வேணுமென்று கோப்பிங்க. இப்போதைக்கு உரம் போட தேவையில்லை. நாலாம் மாதம் அப்புறம்தான் தண்ணி ஊற்ற வேண்டிய வரும். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வளர்ச்சியை பார்த்து உரம் தேவை என்று சொன்னால் போடலாம். என்னென்று சொன்னால் நீங்கள் அதுக்கு முதல் பதப்படுத்தி நல்ல உரமாக வச்சிருக்கிறீங்களா இருந்தால் கட்டாயம் இல்லை உரம் போடுறது. நட்ட இடத்துக்கெல்லாம் மற்ற உள்ளி நட்டிருந்தோம் தானே, அந்த இடத்தையும் வடிவாக நாங்கள் மூடி விடலாம். இதில் நாங்கள் மெல்லி ஒரு கடையாக வைக்கல போட்டு விட போகிறோம்.
மெல்லிய படியாக இப்படி நீங்கள் போட்டு வர்றீங்கள். வைக்கல் இல்லாத நீங்கள் என்ன செய்யலாம் என்று கேட்பீங்க. கூடுதலாக அங்கே எங்கே ஃபார்ம் இருக்கோ அங்கே அங்கே நீங்கள் போய் கொஞ்சம் வைக்கல் கேட்டால் தருவினம். சில இடங்களில் சும்மாவே இப்படி ஒரு பயிருக்கு போட போகிறோம்னு சொன்னால் சும்மாவே தருவினம். சில சில வேளையிலேயே ஒரு கட்டுன்னு சொன்னால் மூன்று நாலு ஈரோன்னு சொல்லி நீங்கள் வாங்கலாம். நாங்கள் இந்த வைக்கலை போடக்குள்ள ஓரளவு காத்தோட்டம் உள்ளதான் போட வேணும். ஆக குமிச்சு போடக்கூடாது. இடக்கிட ஓரளவு நிலம் தெரிகிற மாதிரி. இடக்கிடன்னா நீங்கள் பரவலாயே பார்க்கல உங்களுக்கு பாருங்க நிலமும் தெரியும். அப்போ தான் முளை தண்டை பாட்டில் இப்போ முளைச்சி இதுக்குள்ளால வந்துடுவார். பதினோராம் மாதம் பன்னெண்டாம் மாதம் என்றாலும் நீங்கள் இந்த முளையெல்லாம் காணுவீங்க. ஆக வைக்கல் கிடக்கண்டு போட்டும் குமிச்சு போடக்கூடாது. ஆக ஐதா போட்டாலும் குளிர் கடுமையாக வரைக்கும் கொஞ்சம் தாக்க பார்க்கும், அல்லது அந்த இடங்கள் கூட காஞ்சு போகும், வறண்டு போகும். அதுக்காகத்தான் பரவலாக ஓரளவு காத்தோட்டம் உள்ள மாதிரி நீங்கள் மூடி விடுங்க. இப்போ நீங்கள் உள்ளி எப்படி நடுறதுன்ற சொல்லி காட்டியிருந்தேன். முதல் ஏழியாவே, அதாவது ரெண்டு கிழமை மூன்று கிழமையே முதலே நட்டிருந்தேன். இப்போ இன்றைக்கு நட்டிருக்கிறேன். மண் எவ்வளவு கீழே ஈரப்பிடிப்பாக இருக்குது, தண்ணி ஊற்றணும் வேண்டாம். நீங்கள் தண்ணி ஊற்ற வேணுமா அந்த கேள்விகள் எல்லாம் முந்தி வந்திருந்தது. ஊற்ற தேவையில்லை. நீங்கள் நாலாம் மாதத்துக்கு அப்புறம் பிறகு காஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு இல்லை இல்லை மண் கொஞ்சம் சாடியாக காஞ்சிருக்குன்னு உங்களுக்கு ஒரு இது இருந்தால் சரி கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி விடலாம். அந்த மண்ணோட கொஞ்சம் ஈரப்பிடிப்பு இருக்கேக்கல கொஞ்சம் சேருமன்ற உங்களுக்கு திருப்தியும் இருக்கும். அதுக்கப்புறம் வைக்கலை போட்டு மூடி விட்டால் சரி. மற்றபடி வைக்கலை மூடும் போதும் கவனம் இருக்கணும். ஆக குமிச்சு மூடினால் அந்த முளைக்கிறது முளை லேசில் வராது. நீங்கள் ஐதா மூடினா தான் காத்தோட்டங்கள் இருக்கும். காத்தோட்டம் இருந்தால் தான் மண்ணுக்கு சாஃப்டாக இருக்கேக்கல ஒட்சிஷன் கிடைக்கும், வலியோட்ட வலிகள் கிடைக்கல, காற்றுகள் கிடைக்கல, அதுண்ட வளர்ச்சி வரும். மற்றதை நான் காட்டியிருந்தேன் ரெண்டு கிழமை முதல் ரெண்டேக்கிலே அது முளையல் வந்திருக்குது. இது அதுக்கு மிஞ்சி பெரிய உள்ளிகளை புரிம்பு உரிம்பாக பாகுபடுத்தி நடணுமென்று சொல்லியிருந்தேன். இப்போ அந்த மேலே உள்ளியில் மேலே வந்து காய்ச்ச உள்ளி பல்லுகளை அதுகளையும் இங்கே ஒடிச்சு வச்சிருக்கிறேன். இதை நான் கொஞ்சம் லேட்டாக சாடிக்குள்ளே, அதாவது தொட்டிகளுக்குள்ளே தான் இதை ஊண்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் மற்ற தவத்தின உள்ளியெல்லாம் வச்சிருந்த வித உள்ளியெல்லாம் ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டு மிச்ச உள்ளியை நான் நட்டுட்டேன். இப்போ கிடக்கிறது சின்ன குஞ்சு சின்ன பி சின்ன உள்ளிகள் தான் பார்ப்போம். இதை தொட்டிக்குள்ள நட அது எப்படி வருதுன்னு சொல்லி. ஆனால் அதை நாங்கள் நேரடியாக அந்த சரியாக பார்த்தா லீக்ஸ் தண்டு மாதிரி இருக்கும். அப்போ அது வரைக்குள்ளே ஓரளவு விளைச்சல் வர்ற மூட்டத்திலே அப்படியே பிடிங்கினோம்னு சொன்னால் அந்த இலையை கூட நாங்கள் கறிக்கு பாவிக்கலாம். அப்போ அதுக்காகவே நான் இதையுமே ச தொட்டிக்குள்ளே நடுறதுக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதோட இந்த காணொலியை நான் முடித்து கொள்ள போகிறேன். உங்களுக்கு இந்த உள்ளி நடாமல் இருக்கிறவர்களுக்கு இந்த உள்ளி இப்போ இந்த முறை கொடுத்தது உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
உதவியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.